Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலிமா எளிமையான முறையில் லெமன் ரைஸ் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாங்க. இந்த லெமன் ரைஸ் பார்த்தீங்களன்னா வெளியே எங்கேனா எடுத்துட்டு போகிறது கூட ஒரு 2 டேஸ்க்கும் வச்சிருந்து சாப்பிடலாம். அந்த முறையில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் ஒரு 4-5 பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நான் ரைஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். வீட்டு அரிசி, அப்படி இல்லைன்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, இது போல உதிரி உதிரியா இருக்கணும். இன்னுமே வந்து நல்லா உதிரி உதிரியா வரணும்னு நினைச்சிங்களான்னா இது கூடவே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது போல சேர்க்கும் போது கெட்டு போகாமையும் இருக்கும். அதே சமயத்துல வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாகவும் ரைஸ் வந்து கிடைக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நான் வந்து லைட்டா வந்து சாதத்துல உப்பு போட்டு தாங்க வடிப்பேன். அதுக்கு தகுந்தாற் போல நம்ம உப்பையும் வந்து அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த சூடெல்லாம் இல்லாம முழுமையா வந்து ரைஸ் வந்து நமக்கு ஆறி கிடைக்கணுங்க. பாருங்க, இது போல நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு தேவையான தாளிப்பெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு 50 ml அளவுக்கு நம்ம கடலை எண்ணெய் சேர்த்துருக்கோங்க. நீங்க நல்லெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது இன்னுமே ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வெளியில எங்கன்னா நீங்க எடுத்துட்டு போறது இருந்தா நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. வீட்லயே வந்து சமைச்சு சாப்பிட்றதா கடலை எண்ணெய் சேர்த்துக்குங்க. கடலை எண்ணெய் ஃபிளேவர் கூட ரொம்பவே பக்காவா இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, மீடியமான ஹீட்லயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வந்து வைக்க வேண்டாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து விட்டுக்கலாம். இந்த பருப்பு வகைகள்லாம் வந்து நீங்க இன்னுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாங்க. வாயில கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இது கூடவே ஓரங்கள் பார்த்து நம்ம வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் 6-7 வரமிளகாய் வந்து கட் பண்ணிட்டு ஒன்று பாதியமாக கட் பண்ணிட்டு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை, அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும்.
பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே இப்ப ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து நான் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அதை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமா சேர்க்கக்கூடாது. பாருங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம பொடியை நறுக்கின இஞ்சி துண்டு வந்து சேர்த்துருக்கேங்க. இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பீஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க இடிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு தோலோட நான் நல்லா நசுக்கிட்டு வச்சிருக்கேன். அதையுமே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல வதக்கி விட்டுக்குங்க. இந்த வெள்ளை பூண்டோட அந்த பச்சை வாடெல்லாம் போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இப்ப இது கூடவே வந்து நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூளோட ஃபிளேவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தா தான் நல்லா இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமா வேண்டாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்ப நான் ஏற்கனவே சாதத்துல உப்பு போட்டு தாங்க வடிச்சிருக்கேன். அதுக்கு தகுந்தாற் போல வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்க உப்பு சேர்க்கலன்னா அதுக்கு தகுந்த போல நீங்க உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட ஒரு நிமிஷம் போதுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க சாதத்துல வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தா போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு ஒரு 2 லெமன் வந்து நான் பிழிஞ்சு வச்சிருக்கேங்க. இது வந்து கொட்டைகள் இல்லாம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். எதுக்காக வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லெமனை வந்து சேர்க்கணும்னு பாத்தீங்கன்னா, அந்த லெமனோட ஃபிளேவர் வந்து அப்படியே முழுமையா நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, கொட்டைகள் இல்லாம நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது போல மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க சாதத்துல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்க சாதம் இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வானலிலையும் சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு உதிரி உதிரியா இருக்கணும். அப்பதான் வந்து சாதம் நல்லா வெந்தும் இருக்கணும், நல்லா உதிரி உதிரியாவும் இருக்கணுங்க. அது போல வரணும்னா நீங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு நமக்கு கிடைக்கும்.
இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கீழேருந்து அடியிலேருந்து நீங்கள் எடுத்து விட்டு இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எதுக்கு நான் வானலிலே சேர்த்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா ஆகாதுங்க. இது போல் லைட்டாக வந்து எடுத்து விட்டு இது போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சாதம் கொஞ்சம் கூட வந்து குழைவா நமக்கு கிடைக்காது. நம்ம ஆல்ரெடி ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கூட குழைவா நமக்கு கிடைக்காதுங்க. முழுமையாக நான் மிக்ஸ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்க, முழுமையாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து மூடி போட்டு விட்டுடலாங்க. அந்த லெமனோட ஃப்ளேவர் வந்து முழுமையாக அந்த சாதத்தில் இறங்கணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான எளிமையான முறையில் வந்து நம்ம லெமன் ரைஸ் வந்து செய்திருக்கோங்க. சிம்பிளான இந்த லெமன் ரைஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.